நிறைய பேர் வந்தா பிரைஸ் கிடையாது.
மாட்டோட மாட்டோடைய உரிமையாளர்
சிவபதி அஞ்சா லட்சம் வெங்கிட்டு
லஞ்சம் கொடுக்காதீங்க.
சிவபதி அஞ்சா சிவபதி அஞ்சா லட்சம் வெங்கிட்டு வந்த மாடு வெப்படி வீர நினைவாக சதீஷ் குமார் மாடு.
லஞ்சம் கொடுக்காதீங்க.
நிறைய பேர் இருந்தா பரிசு தர மாட்டேன், தள்ளி போனா பரிசு. தள்ளி போயிருங்க தலைவா. தள்ளி கோஆபரேட் பண்ணுங்க தலைவா.
கலெக்டர் மேடம் வராங்க.
சதீஷ் குமார் மாடு நல்லா விளையாடும்.
தயவு செய்து எல்லாரும் கொஞ்சம் வெளியில போங்க.
ஸ்டேஷன்ல வழங்கக்கூடிய வெள்ளிக்காசு. இந்த மாடு விளையாண்டா வெள்ளிக்காசு, மாடு விளையாண்டா வெள்ளிக்காசு. அடாடாடா, மாடு சிறப்பான மாடு வெற்றி பெற்றது.
கலெக்டர் மேடம் வராங்க.
மாடு விளையாண்டாத வெள்ளிக்காசு.
விழா கமிட்டி கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணுங்க. வெளியாட்களை உள்ள விடாதீங்க. மாடோட முளவாடியில வரும்போது
மாடு கழட்டிருச்சு, கழட்டிருச்சு, மாடு வெற்றி கழட்டிருச்சு, மாடு கழட்டிருச்சு, மாடு கொஞ்சம் விடுங்க. மாடு சிறந்த மாடு, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ராமசன் ஏகேபி அஜித் பாண்டியன் மாடு வெற்றி பெற்றது. இந்த மாடு ரொக்க பரிசு வாங்கிக்கங்க, இந்த மாடுக்கு ரொக்க பரிசு வாங்கிக்கங்க. மாவட்ட செயலாளர் வரக்கூடிய ரொக்க பரிசு இந்த மாட்டுக்கு வாங்கிக்கங்க. சிறந்த மாடு, மாடு வெற்றி பெற்றது. வடசேரிப்பட்டி வந்த சோலாபுரி அஜித் குமார் மீசிய சபியுல்லா மாடு அமரன் வீரா. வீர விளையாட்டு பறவை வம்பன்.
டிஎஸ்பி
வீர விளையாட்டு பறவை வம்பன் மாடு. மாடு கொஞ்சம் தள்ளி போங்க தலைவா.
டிஎஸ்பி தவிர பிசியை தவிர யாரும் இருக்காதீங்க ஸ்டேஜில்.
மாடு மாடு வெற்றி. சார், நாங்க எக்ஸ்ட்ரா நிக்கிறாங்க பாருங்க.
டிஎஸ்பி ரெண்டு பிசியை தவிர ஸ்டேஜில் யாரும் இருக்கக்கூடாது. எல்லாம் முடிஞ்சிட்டு கிளம்புங்க. முளவாடியிலேருந்து வாடிவாசலுக்கு வர
சோலாபுரி அஜித் குமார் மாடு திருவப்பூர் புன்னவயல் பாலா மாடு கோளாறு வரலாறு வெற்றி பெற்றது.
ரெண்டே ரெண்டு பேரா இருந்தா விடுங்க.
அண்டா வாங்கிக்கங்க, அண்டா வாங்கிக்கங்க. கோளாறு அண்டா கொடுத்துருங்க. எஸ்ஆர்எம் தொழிலதிபர் சார்பாக வந்த மாடு சேலம் மாவட்டம் புலிக்குளம் கேடி பொன்னுச்சாமி மாடு. எஸ்ஆர்எம் தொழிலதிபர் கஜா வழங்க கட்டிலியா. மாடு நல்லா விளையாண்டுச்சுன்னா எஸ்ஆர்எம் தொழிலதிபர் கஜா வழங்கக்கூடிய கட்டிலு. மாவட்ட செயலாளர் வழங்கக்கூடிய மாடு விளையாண்டுச்சுன்னா சிறப்பு பரிசு. ரைட், மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அண்டா கொடுத்துருங்க. மாடு சிறப்பா விளையாண்டுச்சுன்னா மாவட்ட செயலாளர் வழங்கக்கூடிய ரொக்க பரிசு காத்திருக்குப்பா. எஸ்ஆர்எம் கஜா தொழிலதிபர் சார்பாக வந்த மாடு. மாடு சிறப்பாக விளையாண்டா பரிசு கட்டிலு. கே எஸ் சேலம் மாவட்டம் புலிக்குளம் ஈச்சமுனை விவே பிரதர்ஸ் கேடிப்பா. விவே பிரதர்ஸ் கேடி. எஸ்ஆர்எம் கஜா தொழிலதிபர் வழங்கக்கூடிய மாடு கட்டிலியா. மாடு சிறப்பாக விளையாண்டா எஸ்ஆர்எம் தொழிலதிபர் கஜா வழங்கக்கூடிய கட்டிலு.
சிறப்பு ரொக்க பரிசு. பசங்க தள்ளி போயிருங்க, தயவு செய்து தள்ளி போனா பரிசு. சிங்கப்பூர் ராஜா வழங்கும் வெள்ளிக்காசு இந்த மாடு காத்திருக்கு. மாடு விளையாண்டா ஒன்றிய கவுன்சிலர் தீர்த்த பண்ண மாடு சும்மா தீயாட்டம் வருமையா. மாடை தொட்டு பாரு. அதான் அண்ணே பவுடர் மட்டும் கொட்டானே. சூப்பர் மாடுனே. அடாடாடாடா வெற்றி பெற்றது மாடு, வெற்றி பெற்றது. அண்ணா அண்டா வாங்கினேன், அண்டா வாங்கினேன். ஒன்றிய கவுன்சிலர் மாடு வெற்றி பெற்றது, அண்டா வாங்கினேன். எஸ் ஆர் எம் கஜா தொழிலதிபர் வந்த மாடு மாட்டை பிடிச்சா கட்டியா. ஊரப்பட்டி அடைக்கலங்காத்தார் பூசாரி மாடியா. சூப்பர் மாடு, நல்ல ரன்னிங், நல்ல ஜம்பிக்கு மாடு வின்னிங்கயா. மாடு வெற்றி பெற்றது. அண்ணா அண்டா வாங்கினேன். எஸ் ஆர் எம் கஜாக்கு வந்த மாடு போல சிறப்பா வெற்றி பெறுதியா. வடசேரிப்பட்டி சத்யராஜ் வந்த மாடு, பசுமலைப்பட்டி கந்தையா பரங்கி மாடு பகவான் பள்ளிக்கட்டு பகவானுக்கு அடே அப்பா சிறந்த மாடு உள்ள நிக்குது. பகவானை பிடிக்கிற அந்த வீர மகான் யாரு? தொட்டு பாரு, மாட்டை தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்ற அண்டா சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. பகவான் மாடு வெற்றி பெற்றது. ஐயங்கோன்பட்டி எம்பி பிரதர்ஸ் மாடு, சிவப்பட்டி மாடுபிடி வீரர் கில்லர் மாரிக்கு வந்த மாடு. மாட்டின் பெயர் பாரதி. பாரதியே நீ பாயிரியான்னு பாப்போம். மாட்டின் பெயர் பாரதி. மாட்டை தொட்டு பாரு. மாடு சிறப்பா விளையாண்டுச்சுன்னா மாவட்ட செயலாளர் வழங்கக்கூடிய சிறப்பான ரொக்க பரிசு காத்திருக்குது. போத்தலைவா போத்தலைவா தலைவா போத்தலைவா போத்தலைவா சூப்பர் மாடியா. மாடு வெற்றி பெற்றது. தலைவா தலைவா போங்க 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 போங்க.
போலீஸ் போலீஸ் கொஞ்சம் பாருங்க, சண்டை போட்டுக்கிறாங்க பாருங்க.
சார் விழா கமிட்டி ஒத்துழைப்பு பண்ணுங்க
சண்டை மாடுபிடி ஓர. டேய் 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 டேய், வெளியில போ, வெளியில போ, வெளியில போ.
தம்பி. ஏய் என்னப்பா அப்பா?
அவ டேய் வெளியில போ, வெளியில போ, வெளியில போ,
ஏய் போ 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 வெளியே பாப்பா, வெளியே போட்டு அப்பா. விழா கமிட்டி, விழா கமிட்டி வெளியே போங்க. ரெண்டு மஞ்சள் டிஷர்ட் கமிட்டி மூர்த்தி வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பிவிடு சார்.
வெளியில போ, வெளியில போ, வெளியில போ,
போய் சார். ஏய் அந்த டாடாசி, அந்த டாடாசி வெளியே அனுப்பு.
வெளியில போ.
வண்டி ஆறு ஆறு.
எமர்ஜென்சி கேட்டு வழியா வெளியில அனுப்புப்பா, வெளியில அனுப்புங்க அவரை, வெளியில அனுப்புங்க. எமர்ஜென்சி கேட்டு வழியா, எமர்ஜென்சி கேட்டு வழியா வெளியில அனுப்புங்க. மஞ்சள் டி ஷர்ட்டை,
சார்.
மஞ்சள் டி ஷர்ட்டை வெளி எமர்ஜென்சி கேட்டு வழியா வெளியில அனுப்புங்க.
மூர்த்தி மூர்த்தி ஒத்துழைப்பு குடியா, ஒத்துழைப்பு குடியா, ஒத்துழைப்பு குடியா.
வெளியில வெளியில அனுப்புங்க அவரை, வெளியில கூட்டிட்டு போங்க.
போயா
பா, வெளியில போ தம்பி, வெளியில போ, வெளியில போ, வெளியில போ.
வெளில போங்க, வெளில போங்க. ஏ மாடை கட் பண்ணாதீங்க. காவல்துறை அதிகாரி நிக்கிறாங்க, மாடை கட் பண்ணாதீங்க சார். நீங்க சேஃபா இருந்துக்கங்க சார். சார் நீங்க சேஃபா இருங்க சார்.
சிவப்பட்டி ராமையாவுக்கு வந்த மாடு சென்னையக்குடி ஆறுமுக மாடு கருப்பு. உள்ள நெருப்பாட்டம் பாயுது. மாட்டை தொட்டு பாரு. மாடு வெட்டி போட்டா மாட்டுக்கு அண்டா. மாவட்ட செயலர் வழங்கக்கூடிய மாடு சிறப்பா விளையாண்டா சிறப்பு ரொக்க பரிசு காத்திருக்குது. சிங்கப்பூர் ராஜா வழங்கக்கூடிய வெள்ளி காசு காத்திருக்கு. மாடு விளையாண்டானே அந்த பரிசெல்லாம் அப்புறம் எண்ணெயை போட்டு கொள்ளக்கூடாது. ஆ நல்ல ஒட்டு, நல்ல புட்டு. அடாடாடா மாடு நல்ல மாடு கழட்டிருச்சியா? மாடு வெட்டி பெற்றது.
கழுத்து கயிறை வெட்டி விடுங்கப்பா.
அண்ணே கழுத்து கயிறை வெட்டுங்க. ஆர்டிஓ சொல்லிக்கிட்டே இருக்காருங்க. அண்ணே ஃபாலோ பண்ணுங்கண்ணே. அண்ணா பரிசு வாங்கிய, பரிசு வாங்கிய, மாடுக்காரங்க பரிசு வாங்கிய. அண்ணா அடுத்த பேப்பர் கொடு, அடுத்த பேப்பர் கொடு. அடுத்த களமாவூர் அண்ணா நகர் ஸ்ரீ பாதிரி கருப்பர் கோவில் காலை. களமாவூர் அண்ணா நகர் பாதிரி கருப்பர் கோவில் காலை. மாட்டை தொட்டு பாரு. சரியான மாடு உள்ள நிக்கிறியா, முறையான மாடு உள்ள நிக்கிறியா, தரமான மாடு உள்ள நிக்கிறியா? தொட்டு பாரியா. ரைட், ஒரு ஆள் ஓட்டு, ஒரு ஆள் ஓட்டு, நல்ல ஓட்டு, நல்ல வீரன், அருமையான முயற்சி. மாடு முயற்சி செய்து வீரன் முயற்சி செய்கிறார், தொங்கிக்கிட்டு போறார் தொடையிற வரைக்கும். மாடு மாடு வீரன் வெற்றி பெற்றார். களமாவூர் அண்ணா நகர் ஸ்ரீ பாதிரி கருப்பர் கோயில் காலை. அடுத்த கோயில் காலை. அண்ணா வீரனுக்கு அண்டா குண்ண, வீரனுக்கு அண்டா குண்ண. சூப்பர் ஜம்பிக்கு அடாடா மாடு வெற்றி பெற்றதியா. பாலடி கருப்பர் கோயில் காலை வெற்றி பெற்றது. அண்ணே குடுங்க கொடுங்க. வடசேரிப்பட்டி கே ராமராஜன் வீட்டுக்கு வந்த மாடு திருப்பூர் மணிமுத்து மாடு கலவரம் ஆர் எஸ் குரூப்ஸ் கலவரம். நல்ல நிலவரம். ஆனா பவுடர் போடலன்னா மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. வடசேரிப்பட்டி கே எம் ஆர் கிருஷ்ணகுமாருக்கு வந்த மாடு மயிலாடுதுறை மாவட்டம் வில்லியநல்லூர் ஆர் வி விஜயகுமாருக்கு வந்த மாடுப்பா. ஆர் வி விஜயகுமார் மாடு, ஆர் வி விஜயகுமார் மாடு. மாடு சிறப்பா விளையாண்டா. அண்ணே தள்ளி போனேன், அண்ணே தள்ளி போனேன். மாடு மாடு உரிமையால தள்ளி போ, தள்ளி போ. ஐயாவு கொஞ்சம் தள்ளி போய்க்கங்க ஐயாவு. அண்ணே அண்ணே உன் மாடு சிறந்த மாடுனா விளையாடுமே, கொஞ்சம் தள்ளி போனேன், தள்ளி போனேன், கோச்சுக்கார தள்ளி போனேன், தள்ளி போனேன். ஆ வழி விடுப்பா, வழி விடுப்பா, வழி விடுப்பா, வழி விடுப்பா, வழி விடுப்பா, வழி விடுப்பா. தலைவா போ, தலைவா, தலைவா. பிங்கு தள்ளி போங்க, பிங்கு தள்ளி போங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க அண்ணே, தள்ளி போனேன். சூப்பர் மாடு. அடாடாடாடா மாடு வெற்றி பெற்றது. நல்ல ரன்னிங், நல்ல டைமிங், நல்ல சுத்து, நல்ல கெத்து, மாடு வெற்றி பெற்றது. அந்த அங்கே வாங்கி, அந்த அங்கே வாங்கி, அந்த அமெரிக்கால, இது ரஷ்யா, அமெரிக்கால அந்த வாங்கிய. வடசேரிப்பட்டி மல்லிகை சந்திரனுக்கு வந்த மாடு திருச்சி மாவட்டம் சோக்காளி செல்லப்பிள்ளை பேடி காளையா. சோக்காளி செல்லப்பிள்ளை பேடி காளை. எப்பா மாடு வச்சிருக்காங்க, தள்ளி போயா. உன் மாடு நல்ல மாடு விளையாடுமியா. அடாடா நல்ல ஓட்டு. என்ன தம்பி ஏமாந்து போயிட்டியே என்கவுண்டர் பண்ணாம. அடாடாடா நல்ல மாடு, மாடு வெற்றி பெற்றது.
எஸ் ஆர் எம் கஜா தொழிலதிபருக்கு வந்த மாடு. மாட்டை பிடிச்சா கட்லு குளு குளுன்னு தூங்கலாம். தொடையூர் எம்என் கே கனகராஜன் மாடு. எஸ் ஆர் எம் தொழிலதிபர் கஜா மாடு. சூப்பர் ஒட்டு, மல்லிகை பூ ஒட்டு, மனசார ஒட்டு. மாடு கலட்டுதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றதியா. எஸ் ஆர் எம் கஜாக்கு வந்த எல்லா மாடுமே சிறப்பா விளையாடுதியா. தொழிலதிபர் தொழிலதிபர் ஐயா. சிவப்பட்டி ஜி ரெங்கன் மாடியா. அடுத்த மாடு சிவப்பட்டியா. கட்டில வாங்கிக்கங்க, கட்டில வாங்கிக்கங்க. ஐம்பதாயிரம் ரொக்கம் உள்ள கட்டில வாங்கிக்கங்க. சிவப்பட்டி ஜி ரெங்கன் மாடியா. ஆ நம்பரை பாருங்க. பிஎஸ்என்எல் லேண்ட்லைன் டவரே அந்த மாடு வயிற்றுல தான் இருக்கு. சூப்பர். சிவப்பட்டி ரெங்கன் மாடு வெற்றி பெற்றது. அடுத்த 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 ஆ கல்லு வயல் பால்ராஜன் மாடு. வடசேரிப்பட்டி சஞ்சய் கார்த்திக் வந்த மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கட்டில கொண்டு வெளியே போனேன். கட்டில மட்டும் ஆலமரத்துல படுத்து தூங்குனேன். சிவப்பட்டி செந்தில் முருகனுக்கு வந்த மாடு. முத்துக்கோன்பட்டி கே எஸ் ஆர் சந்திரசேகர் மாடு. ரெட்டுப்பா ரெட்டு மாடு ரெட்டு. தொட்டு பாரு மாடு ரெட்டு. ஆ நல்ல ஓட்டு. ஒரு ஆளு தான், ஒரு ஆளு தான், ஒரு ஆளு தான். ரைட்டு, வீரர் வெற்றி பெற்றார். அண்டா வாங்கி, அண்டா வாங்கிப்பா. வீரர் வெற்றி பெற்றார்.
வர்ணனை வர்ணனையாளருடைய.